சரவணனும் சகுந்தலாவும் பாகம் 2. அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய சரவணனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி தனது தாய் தந்தை வீட்டில் இல்லை என்பதுதான். இதனால் என்ன செய்வதென்றே புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். ஒருவேளை சகுந்தலாவை பார்க்க சென்றிருப்பார்களோ என்று சற்று சிந்தித்துக் கொண்டே சகுந்தலாவிற்கு கால் செய்தான். சகுந்தலா அவர்கள் இங்கு வரவில்லை என்று கூறினாள். உடனே சரவணன் தனது பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் சென்று விசாரித்தான். அவர்களும் தெரியவில்லை என்றே சொன்னனர். அந்த தெரு வழியாக வந்து கொண்டிருந்த ஒருவர், உன் தாய் தந்தையை அந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்பா, அவர்கள் அங்கு உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள் என்று சொன்னார். இதை கேட்டதும் அவனது நெஞ்சு படபடத்தது. உடனே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு சென்று அவர்கள் இருக்கிறார்களா என்று தேடினான். அங்கேயும் அவர்கள் இல்லை. அங்கிருக்கும் ஒரு கடைக்காரர் வந்து, நீதான் அவர்களை வீட்டை விட்டு விரட்டினாயா? அவர்கள் பிள்ளை நீதானா? உன்னையெல்லாம் வளர்த்து ஆளாக்கிய உனது தாய் தந்தையை இப்படித்தான் நடுரோட்டில் விடுவாயா என்று கோபமாக கேட்டார். அதற்கு சரவணன், அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை அண்ணா, தயவு செய்து அவர்கள் எங்கிருக்கிறார்கள், எங்கே சென்றார்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அண்ணா என்று கெஞ்சினான். ஒரு முதியோர் இல்லத்தின் உரிமையாளர் உன் அம்மாவையும் அப்பாவையும் அழைத்து கொண்டு முதியோர் இல்லத்திற்கு சென்று விட்டார். நீ அவர்களை பார்க்க வேண்டும் என்றால் அங்கு சென்று அவர்களை பார். உங்களை பார்த்து பார்த்து வளர்த்து அழகு பார்த்ததற்கு இப்பொழுது நீ போய் அங்கு அவர்களை பார் என்று கடினமாக கூறினார். சரவணன் முதியோர் இல்லத்தின் விலாசத்தை வாங்கிக் கொண்டு அங்கு சென்று பார்த்தபோது அவனது இதயமே பதபதைத்தது. நீங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள்? உங்கள் பிள்ளை நான் இருக்கும்போது நீங்கள் இங்கு வர எப்படி மனம் வந்தது? வாருங்கள், நம் வீட்டிற்கு போகலாம் என்று கூறினான். இல்லையப்பா, எங்களால் உன் குடும்ப வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இது நாங்களாக எடுத்துக்கொண்ட முடிவுதான். நீ முதலில் உன் மனைவியை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து கொண்டு வா, எங்களை பற்றி கவலைப்படாதே என்று கூறினர். சரவணன் எவ்வளவு வற்புறுத்தியும் அவர்கள் வீட்டிற்கு வர மறுத்தனர். இதனால் மனமுடைந்து போன சரவணன் வேதனையுடன் வீடு திரும்பினான். வீட்டிற்கு சென்று சகுந்தலாவிற்கு கால் செய்தான். இவ்வளவு நாள் எங்கள் வீட்டில் நாங்கள் நிம்மதியாக இருந்தோம். நீ இப்போது எங்கள் குடும்பத்தில் வந்தாயோ, எனது தாய் தந்தையை என்னிடம் பிரித்து விட்டாய், இது உனக்கு சரிதானா என்று கேட்டான். நான் என்ன செய்தேன்? நாம் தனி குடித்தனம் போக வேண்டும் என்று தானே சொன்னேன். அவர்கள் வீட்டை விட்டு சென்று விட்டால் அதற்கு நான் பொறுப்பாக முடியுமா என்று அவள் சொன்னாள்.
அடச்சி, இவ்வளவு நடந்தும் நீ இன்னும் கூட திருந்தவில்லையா? நீ எல்லாம் ஒரு பெண்தானா என்று சரவணன் கேட்க சகுந்தலாவிற்கு அழுகையே வந்துவிட்டது. காலை கட் செய்தான் சரவணன். தாய் தந்தை இல்லாத வீட்டில் அவனுக்கு இருக்கவே பிடிக்கவில்லை. வீட்டின் வாசலில் அமர்ந்து கொண்டு மிகுந்த யோசனையில் இருந்தான். அவர்களை எப்படி வீட்டிற்கு அழைத்து வருவது என்று யோசித்து கொண்டே அன்றைய இரவு வாசலிலேயே படுத்திருந்தான். சகுந்தலா வீட்டிலும் திருமணமாகி 2 வாரங்கள் தான் ஆகின்றது. அதற்குள் சகுந்தலா என்ன வீட்டிற்கு வந்துவிட்டாள் என்று சகுந்தலாவின் அன்னிக்காரி முணுமுணுத்தாள். இது சகுந்தலாவின் காதில் விழுந்தது. என்ன, நாம் நம் வீட்டிற்கு தானே வந்தோம், அதற்குள் அண்ணி இப்படி பேசுகிறார்களே என்று அவளும் நினைத்தாள். சகுந்தலாவின் அம்மாவிற்கு மகளை தனி குடித்தனம் வைப்பதில் தான் கவனம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அவள் வீட்டிற்கு வந்துவிட்டாள் என்ற கவலை அவளை வாட்டியது. ஏன் இதற்குள் தன் மகள் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று அவள் நினைத்தாள். அன்றிரவு சகுந்தலாவின் அம்மா சகுந்தலாவின் அப்பாவிடம் சரவணன் வீட்டில் நடந்தவை அனைத்தும் தெரிவித்தாள். இதை கேட்ட சகுந்தலாவின் தந்தைக்கு ஏன் அவர்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள், ஏன் வீட்டை விட்டு சென்றார்கள் என்று சகுந்தலா அம்மாவிடம் கேட்டார். நான் தான் தரகரிடம் திருமணம் முடிந்ததும் மகளை தனி குடித்தனம் வைக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர் சரவணன் வீட்டாரிடம் சொல்லவே இல்லை. சகுந்தலாவும் இதை காரணமாக வைத்துக்கொண்டு அவர்கள் பெற்றோரை பார்த்து கொள்ள மாட்டேன் என்று கோபித்துக் கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டாள் என்று சொன்னாள். இதை கேட்ட சகுந்தலாவின் அப்பாவிற்கு பயங்கரமாக கோபம் வந்தது. அவருக்கு கோபம் வர என்ன காரணம் தெரியுமா? தனி குடித்தனம் பற்றிய விஷயத்தை சகுந்தலா அம்மா அவரிடமே சொல்லவில்லையாம். என்னது தனி குடித்தனமா என்று கோபமாக சகுந்தலாவின் அம்மாவை பார்த்து ஓங்கி ஒரு அற அறைந்தார். நம் மகளுக்காகத்தானே சொன்னேன் என்றாள். அதற்கு அவர், நீயும் 2 பிள்ளையை பெற்றவள் தானே, வீட்டில் இருக்கும் மருமகள் தனி குடித்தனம் போனால் நீ விட்டு விடுவாயா என்று கண்டித்தார். திடீரென அம்மாவும் அப்பாவும் சண்டை போடுவது போல் சத்தம் கேட்டது சகுந்தலாவிற்கு. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சகுந்தலா வருத்தப்பட்டாள். அண்ணியும் முணுமுணுத்துக் கொண்டே இருக்கிறாள். இப்பொழுது அம்மாவும் அப்பாவும் கூட சண்டை போட்டுக் கொள்கிறார்கள், எல்லாம் நம்மால் தானே என்று யோசித்தாள். இனி சகுந்தலாவின் முடிவு என்ன, அடுத்து என்ன நடந்தது அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.